என்ன விலைக்கு முடிஞ்சு? என்ன விலைக்கு வாங்கிட்டு போறியா?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. எந்த ஊர் போகுது?
எப்போது பண்றான்.
ஒரு ரெண்டு மூணு குட்டியை சேர்த்து வாங்கிட்டு போகாம ஒத்த குட்டியை தூக்கிட்டு போறியா?
இது ஒரு பேரனுக்கு விளையாடுறதுக்கு.
விளையாடுறதுக்கு. சரி நேர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் சார் வந்து மஸ்கட்ல வேலை பார்க்குறாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு சரி நம்மளும் ஒரு ஐடியா ஒரு பண்ண மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியால வந்திருக்கிறாங்க. எப்படி சார் வீடியோ எப்படி இருக்கு? நம்ம வீடியோல பார்க்கறதுக்கும் இங்க நேர்ல வந்து சந்தையை பார்க்கறதுக்கும் எப்படி சார்?
உண்மையிலே நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குது.
ம்
உங்கள் வீடியோ நி நிச்சயமாக நிறைய இளைஞர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, எங்களை மாதிரி போய் கல்ஃப் கண்ட்ரிலாம் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
ஒரு நாங்களாம் இருபது வருஷமாக அங்கே இருக்கோம்.
ம்
ஊரில் வந்து இந்த மாதிரி இருக்கணும்னு ரொம்ப ஆசை. உங்கள் சேனல் பார்த்து தான் நாங்கள் ஒரு கொஞ்சம் இடம் வாங்கிட்டு ஃப்யூச்சரில் வந்து ஒரு பண்ண ஆரம்பிக்கணும்னு எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் வந்திருக்கோம் இங்கேருந்து.
சரிங்க சார், சரி. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி,
நீங்க வந்து பா சந்தையை பார்த்ததுக்கும் நேர்ல நம்மளை பார்த்ததுக்கும் உங்களை அனுபவத்தை சொன்னதுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நம்மளால என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பா நான் செய்வேன்.
கண்டிப்பாக.
நன்றி சார். ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டும் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சது.
எப்படிங்க? பதினாறும் பதினாறும் முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டுமே பொட்டாடு. நல்ல தோரணையா பெருசா இருக்க.
ஆமாம் ஆமாண்ணே
அடியில குனிஞ்சு பார்த்தா தான் தெரியுது பொட்டையா கடாவான்னு. அந்த சைஸ்ல இருக்கு கடா தோரணையில.
ஆமாண்ணே.
இது ஆடு சனையா இருக்கா ரெண்டுமே?
இல்லைண்ணே, இது சினையும் தாங்கண்ணே.
சரி,
அது வந்து சினை இல்லைண்ணே.
தெரியல. ரைட். அவங்க சொன்ன விலை என்ன, நீங்க கேட்டது?
அவங்க சொன்னது வந்து முப்பத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் வந்து பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி, இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான காரணம் என்ன? எல்லாரும் நார்மலா வாங்குறாங்க.
இது நாங்கள் இந்த உயரமாக இருக்கிற ஆடை பார்க்கறதுக்காகத்தான் இங்கே மதுரையிலேருந்து இங்கே வந்து இது கொடியாடு உங்கள் யூடியூப்பில் பார்த்து தான் பெரும்பாலுமா வந்து இதை இங்கே வந்து வாங்கணும்ன்றது வந்து.
சரி சரி. ஆ, இப்போ இங்க இருந்து அங்க வாங்கிட்டு போறீங்களா?
ஆ
இங்க ஒரு விலை இருக்கும், அங்க எப்படி அதை நமக்கு சரியா இருக்குமா அதை வாங்கி வளர்த்து விற்கிறதுக்கு?
அங் இல்லை, அதெல்லாம் சரியாக வரும்.
சரியா?
அந்த ஆடு உங்களுக்கு நெட்டு உயரம் இருக்குல்ல உங்களுக்கு.
ம் ம் ம்
நம்ம ஏரியாவில் வந்து ஆடு கொஞ்சம் கட்டையாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா நெட்டு போக்காக இருக்குது.
ம் ம் சரி சரி. ஆ,
அதனால வந்து உங்களுக்கு இந்த நெட்டு போக்கு நிலை எடை இருக்கும்.
எடை ஓ, குட்டிகள் பிறந்தாலும் எடை நிற்கும்,
எடை இருக்கும், எடை இருக்கும். கொஞ்சம் குட்டியெல்லாம் சீக்கிரமாக நல்லா வளர்க்கும்.
வளரும்,
அதனால இதை கொஞ்சம் வாங்கி ஆ லாபம் இருக்குது கண்டிப்பாக.
லாபம் இருக்கு. அதான் கேட்குறேன். ஏன்னா நிறைய பேர் விலை அதிகம் அப்படின்னு சொல்றேன்.
ஆ கண்டிப்பாக லாபம். இல்லை இல்லை, விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம வழக்கத்தானே கொண்டு போகிறோம். உங்களுக்கு வியாபாரின்னா வந்து அவங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம வாங்கி வளர்த்து அதில் குட்டி போட்டு இதை லாபம் பார்க்கறதுக்கு தானே வாங்குகிறோம்.
ஓ, அதனால
அதனால ஆயிரம் ஐநூறு கூட கொடுத்தாலும் அதில் ஒன்றும் அவ்வளோ இதாக தெரியாது.
ரெண்டும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஏழாயிரம் ரூபா. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு. ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
கிடா ஒண்ணு பொட்டை ஒண்ணு, ரெண்டும் ஏழாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு பொட்டை குட்டியா?
சரி, அதை செக் பண்ணிக்கோங்க முதல்ல.
இது கெடா குட்டி.
ஆ, சந்தைக்கு வெளியே வந்து தான் செக் பண்றீங்களா? சரி சரி சரி.
கிடா குட்டியும் பொட்டை குட்டியும்.
பதினஞ்சாயிரம். ஆடு நல்லா இருக்கு. இதெல்லாம் தொங்குதா என்ன?
ஆமாம், தாலியில் இருக்குது.
ஆ, கொட்டையா கடாவா?
அது ஒரு கொட்டையாடு தான்.
கொட்டையாடு. ஆடு சரியான சைஸ்ல இருக்க. கெடா தோரணையில.
ஆமாம்.
ஆடு சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
இல்லை, செனை தான் ஆடு, இளஞ்சனை.
ஆடு சென்னை, இளஞ்சனை. ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா?
ம், ரெண்டு மாதம் செனை.
ஆ, இவ்வளவு பெரிய உயரமா நல்லா செலக்ட் பண்ணிட்டு போறீங்களா? இது என்ன எதுவும் காரணம் இருக்கா?
இல்லை, பெரிய ஆடுன்னு சொல்லி வாங்குறேன்.
ஆ, எல்லாரும் நார்மலா வாங்குவாங்க.
ம் ம் பெரிய சைஸு வளர்க்கணும்னு சொல்லி வாங்கி.
நீங்க இது பெரிய சைஸா வாங்கியிருக்கீங்களா? பண்ணையில கடந்தா நல்லது அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, சொன்ன விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன, கேட்ட விலை என்ன?
சொன்ன விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சாயிரம்.
ம், ஆமாம் ஆமாம்.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. நீங்க எதிர்பார்த்த விலை தானா, இல்ல என்ன கணக்குல இந்த விலையை குறைச்சிங்க?
இல்லை, எதிர்பார்த்தாலும் கேட்டால் கொடுத்தாங்க.
ஆ, எதிர்பார்த்த விலை தான்.
ஆமாம். ம்,
இந்த மூவாயிரம் ரூபா குறைச்சது என்ன கணக்குல குறைச்சிங்க? இந்த விலை வச்சிருப்பீங்களா?
அது விலை வச்சோம், கேட்டோம், சரி ரெண்டாவது அப்படியே கொடுத்தாங்க.
ம், சரிதானா?
ஆ, சரிதான்.
ஏ அப்பா, ஆட்டப்பாரியா தரமா பிடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ரெண்டு குட்டியோட இருக்கு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஆ, கிடா மாதிரி ஒன்று, மும்மாரி ஒன்று.
பொம்மரி ஒண்ணு. ஒரு மாசத்துக்கு கீழே தான் இருக்கும் குட்டி போட்டு.
ஆமாம்.
பல்லு நல்லா இருக்கா?
பல்லு நல்லா பரவாயில்ல, முக்காப்பட்டு இருக்கு.
முகா பல்லு இருக்கு. இருபத்தி அஞ்சு சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஆமாம். இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கினேன்.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பரா பிடிச்சிருக்கீங்க. ரைட், எந்த ஊர் போகுது?
மேலத்தம்பது எப்போ இடம் மேலத்தம்.
போட்டோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் துத்திநத்தம்.
சரி, எவ்வளவு ஆடுகள் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பன்னெண்டு உருப்படி வாங்கியிருக்கனே.
பன்னெண்டு. இது என்ன பெரிய சைஸ் கெடா ஒண்ணு இருக்க?
ஆமாண்ணே, கிடாய் வாங்கினது தானே.
இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கனே.
இது காயடிச்ச கிடாமா இருக்கு?
காய் அடித்தது தானே.
காயடிச்சது எதுக்கு? ஆர்டர் கிட்ட இருக்கா?
ஆமாண்ணே, ஃபங்க்ஷன் ஆர்டர் இருக்குண்ணே.
சரி, இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது காயடிச்ச கிடா?
இது முப்பத்தி ரெண்டுண்ணே.
முப்பத்தி ரெண்டாயிரம். வாங்கினது முப்பத்தி ரெண்டா? அப்ப சொன்னது
முப்பத்தி ரெண்டுண்ணே. சொன்னது நாற்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
நாற்பது ரூபா சொன்னதை எட்டாயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இட மதிப்பு கணக்கு பண்ணியிருப்பீங்களா?
ஆமாண்ணே, இடம் மதித்து ஒரு நாற்பது நெருக்கி மதிச்சிருக்கோம்.
எவ்வளவு இருக்கும் கறி? நாற்பது நெரிச்சு வாங்கியிருக்கீங்க.
நாற்பது நெருக்கி மதிச்சிருக்கோம்.
வேற வேற என்ன வாங்கியிருக்கீங்க?
வேற ஆடுக வாங்கியிருக்கோம்ண்ணே.
எல்லாம் ஆ, நிறைய வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எவ்வளவு எஸ்டிமேட்ல வந்தீங்க? எவ்வளவுக்கு முடிஞ்சது? எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
அண்ணே, ஆடு வந்து ஒரு ஒம்பது உருப்படி வாங்கியிருக்கேண்ணே.
சரி
ஒரு ஒன்று நாற்பது வரை கணக்கு பண்ணோம்ண்ணே.
சரி.
ஒன்று பதினஞ்சு இருபதுக்குள்ளே வாங்கியிருக்கேண்ணே.
ஏன் கறி எஸ்டிமேட் எவ்வளவு? எத்தனை கிலோ?
கறி வந்து ஆவரேஜ் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு டைப்பாக இருக்குண்ணே.
இல்லை நீங்க ஆர்டர் எடுத்தது?
ஆர்டர் எடுத்ததானே இரநூறா?
ம், இரநூறு கிலோ ஓரளவு தேறிட்டா அப்படி
ஆமாண்ணே, இரநூறு கிலோ எடுத்துருக்கோம்ண்ணே. இல்லைண்ணே, வீட்டில் எக்ஸ்ட்ரா ஆர்டர் இருக்குண்ணே, அதை போட்டுக்கிறோம்.
கிடக்கு கிடக்கு. ராமநாதபுரத்துல இருந்து இங்க வந்து ஆ- ஆடுகள் கிடாய்கள் பிடிக்கிறதுக்கான ரீசன் என்ன?
ஏன்னா இங்கே எட்டாயிரம் வர்றோம்னா ஆடு வந்து கொஞ்சம் எலும்பு தாக்கா நல்ல ஆடுகள் கிடைக்கும்ண்ணே.
ம்
கொஞ்சம் கொடியாடு இந்த மாதிரி ஆடுகள் வளர்ப்புக்கு
ம் ம். ஏன்னா போக்குவரத்து செலவு எல்லாத்தையும், நம்ம செலவு போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் தாண்டி நம்ம லாபம் எடுக்கணும். அதாங்க
எடுக்கலாம்ண்ணே, ஓரளவுக்கு எடுக்கலாம்ண்ணே.
எடுக்கலாம்.
எடுக்க.
எவ்வளவு? பதினெட்டு சொல்லி
பதிமூணு கேட்குறாங்க, கொடுக்கல, அதான் வந்துட்டோம்.
ஓ, பதினெட்டு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, பதிமூணு தான் கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
மனசு கேட்கல, வெளியே வந்துட்டீங்க.
ஆமாம், வெளியில் வந்துட்டோம்.
ரைட்.
அதனால் ஆமாம், வீட்டில் உள்ள வளர்ப்பு கிடையாது தானே.
வீட்டில் வளர்ப்பு கிடா தானா? ஆ, பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு தானே, காய் அடிச்சது தான்.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. பதினெட்டு சொல்லி பதிமூணுக்கு தான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், பதினாறுனா கொடுத்துடலாண்ணே.
என்ன விலை வந்தா விட்டுருப்பீங்க? பதினாறு. ஒரு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வேணா கொடுக்கலாம், ரொம்ப இறங்கி போக முடியாது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப இறங்கி போக முடியாது.
ரைட் ரைட் சார், நல்லா இருக்கு, குறுக்கெல்லாம் அருமையா இருக்கு.
கை வளர்ப்பு கடை பக்குவம் டெய்லி பார்த்துருக்கு. ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க சார்?
வணக்கங்க. பொள்ளாச்சிங்க சார்.
பொள்ளாச்சி. ஏ அப்பா, பொள்ளாச்சியில இருந்து இங்க ஆடு வாங்குறதுக்கு மட்டும்தான் வந்தீங்களா?
பொள்ளாச்சிலேருந்து வரோம். ஆடு வாங்குறதுக்கு வந்துருக்கோம்.
எப்படி சார் அந்த அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இந்த ஆட்டுல என்ன அப்படி பிரியத்துல வந்திருக்கீங்க?
இல்லை, இங்கே பெரிய மார்க்கெட் இல்லைங்க.
ம் சரி, எவ்வளவு ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க?
கைவளங்கிறது மிகப்பெரிய மார்க்கெட் சார். நம்ம வளர்க்குட்டிக்கு தானே வாங்கி வளர்த்துறது.
ஆ, வளர்க்குறதுக்கு.
விவசாய பூமி தோட்டம் இருக்குது, சுற்றி சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறோம்.
சரி. ஆ, மேலே ஏற்றுங்க. ஆ சரி
அதனால வளர்ப்பு குட்டிக்கு வாங்குறதுக்கு வேண்டி வந்திருக்கோம்.
சரி. வளர்ப்பு குட்டினா கடா குட்டியா வாங்க வந்தீங்களா இல்லை தாயாடு?
கெடா குட்டிக்கு நல்ல மார்க்கெட் இருக்கும்.
ஆ, நீங்க வாங்க வந்தது கடா குட்டியா?
கெடா குட்டி வாங்குறதுக்கு வந்து ஒரு இருபது குட்டி வாங்குறதுக்கு வந்திருக்குங்க.
சரி, எவ்வளவு குட்டிகள் நினைச்சது? சரி, வாங்கியாச்சா?
பார்த்துட்டு இருக்கோம், நேற்று இருந்து பார்க்குறோங்க.
ஆ, குட்டிகளை அங்க வாங்கிட்டு போய் நம்ம சேல்ஸ் ரீதியாக சக்சஸ் பண்ணிடலாமா?
இப்போ கெடா குட்டின்னா சிறப்பாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் மார்க்கெட்.
பண்ணிடலாம்.
ஒம்பது எழுநூறு.
ஒன்பது எழுநூறு ஒரு குட்டி.
ஆமாம், எண்ணூறு, ஒம்பது எண்ணூறுண்ணே.
ஒன்பது எண்ணூறு ரூபாய்க்கு ஒரே ஒரு குட்டி.
ஓ ஆமாம்.
ஜோடி பதினாலு. எல்லாமே கிடா குட்டி, எல்லாம் கிடா குட்டி. ஜோடி பதினாலாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ரெண்டு நாலு ஆறு ஏழு குட்டி இருக்கு. இருபத்தி மூணாயிரம். முகத்தை காட்டுங்க அந்த கேமராக்கு. இருபத்தி மூவாயிரம் விலை சொன்னது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
விலை சொன்னது இருபத்தஞ்சி சொன்னாங்க.
இருபத்தி அஞ்சு சொன்னது ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எந்த ஊர் போகுது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
இருபது இருபத்தஞ்சி தான்.
நல்ல இவ்வளவு உயரம் இருக்கணும், இத்தனை பல் இருக்கணும், இவ்வளவு இடம் இருக்கணும்.
நாலு பல்லுக்கு எதிர்பார்த்து வந்தோம்.
சரி,
அமைஞ்சது நாலு பல்லு.
நாலு பல் அதே மாதிரியே அமைஞ்சது. நினைச்சு பார்த்த மாதிரியே கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
எந்த கோயிலுக்கு போகுது?
இது ஓட்டப்பிடாரம் உலகாண்டேஸ்வரி கோயில்.
பத்தாயிரம். ஒரே ஒரு குட்டி, பொட்டை குட்டி பத்தாயிரம்.
ஆமா.
பத்தாயிரத்துக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு சொல்லுங்க, என்ன இதெல்லாம் பாத்தீங்க?
நல்ல நீள வளமான குட்டி, நல்ல உயரம் தரமா இருக்கு.
சரி, உயரம் தாரம், நீளம் வாரம், கலர் செம் கலரு.
மாம்பூர்.
ஆடு சென்னையா இருக்கா? அப்படி ஆடு செனக்குறா இருக்கு.
என்ன ஜனமா ஜனக்குறா
ஆமா, சென்னையா தான் இருக்கு. பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
இவ்வளவு ஆடுகளை இதை தூக்கிருக்கீங்களே?
ஆமா, நல்ல குறாவா இருக்குல்ல.
ம், ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க. அதுவும் ம் ஒண்ணுதான் வாங்கணும் வந்தீங்களா?
ஆமா, ஒன்று தான் வாங்கணும். இல்லை இல்லை, குட்டி பார்த்தோம், ஆடு கிடக்கு, அவர்கிட்ட தேவைன்னு ஒரு குறா ஒன்று வாங்கணும் வந்தோம்.
ம் ம் ஒண்ணுதான் பிடிச்சி போச்சு, வாங்கியாச்சு.
சும்மா பார்க்க தான் வந்தோம்.
நல்லா தரமா இருந்தோன்னு பிடிச்சிட்டீங்கன்னா.
ஆமா, எங்க ஏரியா மாதிரி கம்மியா இல்லையே.
உங்க ஏரியா மாதிரி கம்மியாக இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
கம் எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
எத்தனை ரெண்டு குட்டி வாங்கியிருக்கியா?
ரெண்டு குட்டி.
இது ஒண்ணு, அவன் ஒண்ணு, ரெண்டு குட்டி வாங்கியிருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கடா குட்டி. உங்க ஏரியால கறி எவ்வளவு? ஒரு கிலோ கறி எண்ணூறு ரூபா.
எங்கள் ஏரியா கடையில் எண்ணூறுரூவா.
இங்க ஆயிரம் ரூபா.
பார்த்தீங்கன்னா
எல்லா ஏரியாலையும் கிராமத்துல எண்ணூறுரூவா, டவுனு ஆயிரம் ரூபா.
டவுன் ஆயிரம் தான்.
ஆமாம், டவுன் ஆயிரம் ரூபா தான்.
இது டவுனை பேஸ் பண்ணி வரும்.
ஆமாம், கறி
இது ரேட்டை பொறுத்து தானே இருக்கு. இங்கே ஆயிரம் ரூபா வந்துடுது.
வளர்ப்புக்கு குட்டிங்க வாங்க, வளர்ப்புக்கு கஷ்டமா இருக்கு. கறிக்கு வாங்கிடலாம் குட்டி, கறிக்கு வாங்கிடலாம்.
கறிக்கு வாங்கிடலாம், வளர்ப்புக்கு கொஞ்சம் வாங்க முடியல.
வளர்ப்புக்கு வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டம். வாங்க முடியாது.
சரி, ரைட். எவ்வளவு முடிஞ்சது ரெண்டும்?
ரெண்டும் பன்னெண்டு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்த்து பன்னிரெண்டாயிரம். இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
ம்.
ஐயா வணக்கம்.
வாங்க வணக்கம் ஐயா.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மாமன் நேரத்துலேருந்து வரோம்.
ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் நிறைய பிறக்கணும் மாதிரி இருக்க.
ஆமாம்.
ஒரு திட்டத்தோட தான் நீங்க வந்த மாதிரி இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு
சரி இருக்கட்டியா ஒவ்வொருத்தங்க மொத்தத்தில் அஞ்சு ஆறு
இருக்கட்டும். சரி, என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க? நிறைய பிடிக்கணும் வந்தீங்களா?
ஆமாம், நான் வந்தோம் வந்தோம் ஒரு நாலு குட்டி பிடிச்சோம்.
சரி.
மூணு குட்டி அதை பிடிச்சிட்டு கிளம்பி கிளம்புறோம்.
ஆ, மூணு குட்டி பெரிய ஆடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளவு அமௌண்ட்ல வந்தீங்க? எத்தனை குட்டிகள் பிடிக்கணும்னு ஒரு யோசனையில வந்தீங்க?
ஒரு முப்பது ரூபா பிடிக்கணும் வந்தோம்.
சரி, கூட அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிட்டு.
அது முப்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம்?
லாபம் வளர்த்தா தான் லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கும்.
ஒரு ஒரு கணக்குல வாங்கிட்டு போகணும். பூரா அமௌண்ட் போடுறீங்கன்னா சும்மா போட மாட்டியல்ல, ஒரு யோசனையோட போட்டிருப்பீல்ல.
ஆமாம் ஆமாம், அது ஆறு மாதம் வளர்த்தா தான் அது பார்க்கலாம்.
ஆஹ், அதுதான் கேக்குறேன்.
அதுக்காக எப்படி பார்க்க முடியும்?
ஒரு ஆறு மாசம் வளர்த்தா எந்த பாத்துடலாம்.
பார்க்கலாம்.
Right right.
இப்போ உள்ள இல்லைன்னா வாங்க பார்க்க முடியாது.
ஆஹ், ஆறு மாசம் பொறுமையா இருக்கணும்.
வளர்க்கணும்.
ஐயா கோட்டெல்லாம் செம்மையா இருக்க.
சரி, ஆமா, நல்லா இருக்கா?
ஆஹ், நல்லா பிரமாதமா இருக்கு. பாரதியாருக்கு அப்புறம் நீங்க தான். காயடிக்காத கடை. ஆட்டு வாங்குறது எப்படி எல்லாம் செலக்ட் பண்ணீங்க?
இது பல்லு போடல, குட்டி கொஞ்சம் நல்லா கால் ஊக்கமாக இருந்துச்சு, சரின்னு வாங்கியிருக்கு தலைவர்.
ம், பத்தாயிரம் ரூபா சொன்ன விலை.
ஆமாம், பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமாம், பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, பத்து ரூபாய்க்கு. என்ன நல்லா இருக்கீங்களா?
ஏழு ரூபாய்க்கு.
ஆ, வியாபாரம் தானா?
ஆமாம், நல்லா இருக்கண்ணே.
ஆட்டு வியாபாரம் தானா?
ஆமாம், ஆட்டோ வரல, வீட்டுக்கு தான்.
வீட்டு வளர்ப்புக்கு ஒன்னே ஒண்ணு.
ஆமாம், இன்னும் இன்னொன்று இருக்குது கிடக்கு,
என்ன ஒன்னே ஒன்று வாங்கியிருக்கீங்க? கூட ஒன்று வாங்கி சேர்த்து வாங்கிருக்கலாமே. சரி. ஆ, அதுவும் நல்ல செம்போர் கலர்ல பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்க.
கொஞ்சம் இதெல்லாம் ஆகட்டும். கொட்டை குட்டி ஆகி செனை
செனையா இருக்கு. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
அது ஒரு பத்து நாளில் உயினுன்னு சொல்கிறாங்க.
ஓ, பத்து நாள்ல ஈனிருமா?
ஆமாம், சொல்லு.
அப்படியா? பத்து நாள்ல ஈனிருமாங்க. பல்லு நாலு பல்லு, ஒரே ஒரு குட்டி.
பல்லு நாலு தான். நாலு நாலு பல்லு.
என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஒரு எட்டு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபா சொன்னாங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்க.
சரி. ஆ, ஏழாயிரம் ரூபா. அப்ப நீங்க குறைச்ச விலை என்ன? எப்படி குறைச்சிங்க விலைய?
அதே நமக்கு இப்போ ஏற்கனவே தெரியும்ல ஆட்டினுடைய அனுபவம் தெரிஞ்சு.
ஒரு இது பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும், இது என்ன விலைக்கு தான் பெறும் அப்படின்னு.
அதான் இல்லை, அதான் பேரும் அப்படின்னு.
சரி, இப்ப நீங்க வாங்கின விலை பெறுற விலையா? கரெக்டான சரியா?
ஆ, பேசுற விலை இது போதும். இதுக்கு மேலாம் ரொம்ப எல்லாம் ஆட்டு விலைகள் அப்படி இருக்குல்ல.
கரெக்டா ஆ, விலையை குறைச்சி வாங்கிருக்கீங்க. ஆமா,
கறியே ஒரு கிலோ இன்னைக்கு ஆயிரம் ரூபா இருக்குது.
ஆயிரம் ரூபா வந்துடுது. ஆமா ஆமா ஆமா.
ஒரு அளவுக்கு இப்போ வெட்டி போட்டாலும் இன்னைக்கு மனசாட்சியோட இருக்கணும் இல்லை என்ன யாரா இருந்தாலும்.
நம்மளும் மனசாட்சியோட விலையை வைக்கணும்னா. சரி சரி. நல்ல டாப்பான ஒரு ஆடு. ஆடும் ரெண்டு குட்டியும் முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. முப்பது ரூபா. ரெண்டு குட்டி என்ன குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டியா கடா கிடாமரி ஒன்று, பொம்மரி ஒன்று. இதுல ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஆறு கிடக்கு.
ஆறு போகுது.
அது தனியே.
ஆமா, இது தனியா.
சரி, இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஜோடி வந்து ஒன்பது ஐநூறு வருது.
ஒன்று வந்து ஒன்பது ஐநூறு.
ஒரு ஒன்று வந்து ஒன்பது ஐநூறு.
ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்? எப்படி இருக்கு?
சந்தை விலை நல்ல சூட்டு.
வாங்குற அளவுக்கு இருக்கா மக்கள்?
வாங்குற அளவுக்கு இல்லை, விற்கிற விற்கிற அளவுக்கு நல்ல சூட்டா இருக்கு. வாங்குறதுக்கு அதிகமான விலையா இருக்கு.
இன்னொரு ஆளு வாங்குற ஆளுக்கு நல்லா இருக்கு அப்படிங்க.
அப்படிதான் கிடையாது, ரொம்ப கடுவல். ஆமா, இந்த வாரம் ரொம்ப கடுவல்.
சரி சரி சரி. கருதல்.
இதே நாங்கள் கடைசியில் நிறைய இருந்து கடைசியில் சரி வந்தாச்சியில் வந்தா வாங்கிட்டு போகணும் வாங்கிட்டு.
சரி, அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இதுவும் அங்கே ஒன்பது ரூபா கிடையாது.
ஒம்பது ஒன்பது ரூபா சொன்னது.
ஒன்பது ஆ சொன்னது பதினோரு ரூபா சொன்னாங்க.
அப்போ பதினொன்று சொன்னாங்களா?
ஆ பதினோரு ரூபாயில நாங்கள் மாறி மாறி கேட்டுட்டு இப்போ கடைசியில் தான் சரி பத்திட்டு இருக்காங்க.
பதினோரு ரூபா சொன்னது ஒன்பது. ஆ சரிக்கு சரியா வாங்கியிருக்கிய.
அது சரி சரி வாங்கிருக்கோம்.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி
ரெண்டு கடா குட்டியா? ரெண்டு கடா கட்டி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ரெண்டு தான் வாங்கினீங்களா? வேற எதுவும் வாங்கி வண்டியில் போட்டிருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு ரூபா வாங்கியிருக்கேன்.
ஆ, என்ன ரெண்டோட நிப்பாட்டிட்டியா?
ஆமாம், அவ்வளோதான். துட்டு பொருளாதார வசதி அவ்வளோ இருக்குது.
பொருளாதாரம் அவ்வளோதான். சரி, இதை வளர்த்து எப்போ விற்பீங்க?
இது வளர்த்து ஆறு மாதம் ஆகும்.
சரி, மேய்ச்சல் தானா?
ஆமாம், மேய்ச்சல் வீட்டில் குறை மேயரே இருக்கு.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க இந்த இந்த ரெண்டு ஆட்டுக்கு?
ஒரு நாளைக்கு இந்த ரெண்டு ஆட்டுக்கா பத்து ரூபா செலவு வரும்.
ம், பத்து ரூபா. வெறும் பத்து ரூபா.
ஆமாம்
பத்தா வெறும் பத்து ரூபா செலவு ஒரு நாளைக்கு.
ஆமாம், பத்து ரூபாய்க்கு ரெண்டு பத்து ரூபா புண்ணாக்கு எல்லாம் கலந்து ஆவரேஜுக்கு வரும்.
என்ன அப்படியே பத்து ரூபாய்க்கு என்ன வாங்கி போவீங்க? எல்லாம் கலந்து கொஞ்சம் ஒரு பத்து ரூபா அவ்வளோதான் செலவு பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
ம். ஆனா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? கிடைக்கா பதினாலு. மூணு குட்டியும் சேர்த்து மூணா நாளா? மூணு குட்டியும் சேர்த்து பதினாலாயிரம் ரூபா. பொட்டை குட்டியா கடா குட்டியா? மூணுமே கடா குட்டி. இது இறை கடிக்குமா, பால் போடணுமா, எப்படி என்ன? இறை கடிக்கிற குட்டி தான். இந்த ஸ்டேஜில் குட்டி வாங்கியிருக்கல, என்ன கணக்கில் வாங்கி?
இது நம்ம
எல்லாரும் பெருசா வாங்குவாங்க, இல்லை சென்னையா வாங்குவாங்க?
நான் தைப்பொங்கலுக்கு இற போடுறதுக்காண்டி கொஞ்சம் ஒரு மாதம் வளர்த்து வைக்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
ஒரு மாசம் வளர்த்து வித்துற வேண்டிதான்.
ஆமாம், தைப்பொங்கலுக்கு கறி போடுறதுக்காண்டி கடைக்கு.
சரி சரி சரி. அண்ணா கொஞ்சம் விலை சொல்லிட்டு போங்க. விற்கல. ரைட் ரைட், விற்காம போகுது.